கரெக்டாக oh indiapenne சேனல் ஆரம்பித்து 6 வருஷம் ஆகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி தான் வந்து உமன்ஸ் டே அன்றைக்கி தான் நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் மறுநாள் வந்து உமன்ஸ் டேக்கு மறுநாள் 9th தான் வந்து 2018 ஸ்டார்ட் பண்ணது. இதோட 6 வருஷம் ஆகுது. இதில் உமன்ஸ் டேயில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த சக்தி சிவன்ன்றது முதல் முதல்ல அந்த சக்தி தேவி தான் அந்த ஈக்குவலாக ஆணும் பெண்ணும் சமம்ன்ற விஷயத்த அந்த ஒரு உமனோடைய ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டாக அவங்க தான் வந்து அதை வந்து இந்த சிவனும் அந்த சக்தியும் ஒன்று அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நான் வந்து உமன்ஸ் டே அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணேன் 6 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு நான் இந்த இடத்துல கோயிலில், சிவன் கோயிலில் இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நான் வந்து அதை போஸ்ட் பண்ணது மறுநாள், உமன்ஸ் டேக்கு மறுநாள் போஸ்ட் பண்ணேன். ஸோ சேனலோட ஸ்டார்டிங் டே நாளைக்கு. இது வந்து சக்தி மெயினாக நான் இன்றைக்கி சொல்ல வர்றது வந்து அந்த சக்தி தேவி தான் வந்து சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஈக்குவலான ஒரு விஷயன்ற விஷயத்த ஒரு உமன்ஸ் டே அன்றைக்கி நான் முக்கியமாக முதல் உலகத்தினுடைய அண்ட சராசரங்களுடைய முதல் பெண்மணியாக அந்த சக்தி தேவியை, அந்த பார்வதி தேவி தான் அந்த சமம், எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்றதை இந்த நான் சிவராத்திரி நேரத்தில் மிட் நைட்டு ஒரு 12 மணி இருக்கும் இப்போது, இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.